ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். நேற்று திருக்கல்யாணத்தோட ஒரு சின்ன ரீகேப் மாதிரி. இந்த தாயார் இருக்காள்ல, அவளுக்கு வந்து நம்ம மேலே பெரியாழ்வார் வந்து தன்னோட பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு எழுதியிருக்கார். இந்த நத்து ஆடுறது கவனிச்சேளா, இல்லை நான் தான் ஏதாவது எனக்கு தான் கண்ணு தப்பாக தெரியறதா? இருக்கா தாயார் நம்மளோட இருக்கா.
அந்த அரங்கனையே நினைத்து அன்பினாலே அவனை ஆண்டாள். கனவிலும் நினைவிலும் காவேரி ரங்கனை கணவனென உறுதி கொண்டாள். கணவனென உறுதி கொண்டாள். தேவரும் முனிவரும் திருமண வைபவம் தரிசனம் செய்து மகிழ்ந்தாள். தேவரும் முனிவரும் திருமண வைபவம் தரிசனம் செய்து மகிழ்ந்தாள். பாவை நோன்பிருந்தே பூதேவி ரங்கனை பதிய நடைந்து மகிழ்ந்தாள். குருதாசன் வணங்கிடும் கோதை நாயகி நம் குறைகள் அனைத்தையும் தீர்ப்பாள். இருதாள் பணிவோர்க்கு எம்பெருமான் அருளாள் எல்லா நலன்களும் சேர்ப்பாள். எல்லா நலன்களும் சேர்ப்பாள். போடக்கூடாது. இவளா? அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். மங்கள கோதை ரங்க மன்னாருடன் அன்பு பொங்கிடும் மங்களமே. பல்லாண்டு பாடி பக்தியினாலே உள்ளமே பரவசமாகாதா. தேவர்கள் புகழ ஆழ்வார்கள் மகிழ ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாள். மங்கள தீபங்கள் அலங்கரமாகவே ஜோதி பிரகாசமாய் விளங்கிடவும் சூடி கொடுத்த ஆண்டாள் தேவிக்கு ஜெய ஜெய ஆரத்தி எடுப்போமே. அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இவளோட நிற்கிறா. இவளுக்கு என்ன நினப்புனா, இந்த நம்ம நன்னா பண்ணியிருக்கோமோ இல்லையோ, இருங்கோ மாமியை பாடுன்னு சொன்ன உடனே பாடிட்டா. மாமியோட பாட்டு கேட்காம நான் பேச வேண்டாம், பாட்டு கேட்டுட்டு வரோம். Thank you மாமி.
அண்ணா காணோம் தூக்கிட்டாரா? ஆமாம், ஐந்தாறு மணி நேரம். அப்புறம் காலை பார்க்க வேலை மாட்டார் போய்க்கணும். முடிஞ்சு திருவாலாகி பெரிய காஞ்சி போயிட்டார்.
முன்னாடி அனுப்பிச்ச வீடியோ தாயாரோட ஆசீர்வாத வீடியோ ராஜாமணி அண்ணா அனுப்பிச்சி வச்சா. Thank you அண்ணா. விட்டு விட்டாக வெட்டின மாதிரி இருக்கும், ஆனால் தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக அனுபவிங்கோ. இந்த கொட்டும் இந்த ஓட்டமும் தண்டியலுக்கே உரிய சிறப்பு இது. இதை மெதுவாக அனுபவிப்போம், கடைசியில் அனு பார்ப்போம், பின்னழகை சேவிப்போம் தாயாரோடது. ஓடிண்டே தான் சேவிக்கணும் இவளை.
ஆமா, நாங்க எவ்வளவு ஆசை ஆசையா எங்க அம்மா பார்க்கணும்னு நினைச்சோம். கற்பனை ஆத்துங்க, கற்பனை ஏத்துங்கப்பா.
மேலரத வீதி முக்கில் பெருமாள் எழுறார். யானை வாகனத்தில் மன்னார் முன்னாடி வந்துடுவார். திருக்கல்யாணம் முடிஞ்சு மன்னார் யானை வாகனத்துலேயும் தாயார் தண்டியிலையும் ஏழுவா. திருக்கல்யாணம் முடிஞ்சு வரா மன்னார் குடு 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 குடுன்னு யானை வாகனத்தில் வந்துடுவார். முன்னாடி வந்து நின்றுருப்பார். அழகா, என்ன அழகா அந்த யானையே அழகா இருக்கு. யானை மேலே இருக்கிற மன்னார் கேட்கவே வேண்டாம். புது மாப்பிள்ளை கேட்கவா வேணும்? யாராவது செல்ல தூக்கிட்டு முன்னாடி வந்தால் பீப் சவுண்டு போட்டு கட் பண்ணிவிட்டு அவாவா மனசில் தோணுது நினச்சிக்கோங்க. அப்புறம்தான் வந்து என்னுள் அடங்கு அப்படின்னு சொல்லி நீயும் அந்த வேலையை தானே பண்ணுற. ஒரு நூறு பேர் சேவிக்கணும்னு நீயும் ஆசைப்பட்டா பக்கத்தில் இருக்கிறவா சேவிக்கணும்னு வந்து அவளுக்கு தெரிஞ்சவா சேவிக்கணும்னு ஆசைப்பட மாட்டாளா? அதனால் நீ செய்கிறது ரைட்னா அவள் செய்கிறதும் ரைட்டு தான் அப்படின்னு நினச்சிண்டு யானை வாகனத்தில் ஒரு பிரதர்ஷனம் வந்தோம் மன்னாரை. இந்த மன்னார் கிளம்பிட்டார். திரும்பி தாயாரை அனு சேவிக்கிறதுக்கு நிற்கிறோம். பின்னாடியே ஓடுறோம். சரியா? அந்த கொட்டு, அந்த தண்டியல் கொட்டே வித்தியாசமாக இருக்கும். அடுத்த தடவை வரும்போது நல்லா இருக்கண்ணன் மாமா வரார். மனையாளும் மகளுடன் வாழ்வு சதம் என்ன அவர் பாடி நீங்கள்லாம் அனுபவிக்கணும். அவசியம் தண்டியல் சேவிக்க வரணும். இதோ வரார். பின்னழகை சேவிப்போம். எச்சரிக்கை எச்சரிக்கைன்ட்டே தான் கட்டின்டே தான் வருவா, ஓடிண்டே இருப்பா. மேகலை வந்து தாயார் மேகலை சாத்தின்னு இருக்கா. மேகலையை சேவிக்கிறோம்.
நல்லா இருக்கு. ஆ, அப்படி போய் பாரு. என்ன மெல்ல மெல்ல காலு. ஆ
ஆ இங்க இருக்கேன்.
பச்சை தானா? சரி. ஆ, அப்படியே தண்ணி யார் கட்டி?
சரி.
ஏழை பண்ணுறவா ஓடுவா, பட்டர் ஓடுவார், ஆண்டாள் ஓடுவா. ஒரு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு அனுபவம். தாயார் பாருங்க ஜில்லு ஜில்லுன்னு இருக்கா. புது பொண்ணு, கல்யாண பொண்ணு. திருவடியிலேருந்து திருமுடி வரையும் சேவிப்போம். இது வந்து கொஞ்சம் தணிஞ்ச வாகனமாக இருக்கும், கிட்ட போனால் தான் சேவிக்க முடியும். எப்படி ஓடுறா பாருங்க. ஆடி திருநாள், ஆறாம் திருநாள் தண்டியல் சேவிக்க வாங்கோ எல்லாரும். நாடாசாலத்தரில் மண்டபப்படி ஆகும்.
அம்மா, நேற்று நைட்டு கோஷ்டி பிரசாதம் ஆயிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு போயிட்டு இருக்கும்போது பிறப்பாடு ஐயா ஆண்டாள் உள்ளே போனா. ஆண்டாளும் ரங்கமன்னாரும் தனித்தனி பல்லக்கில் ஏறி ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளோ கிட்ட அப்படி பக்கத்துல நிற்கிறேன். கோயிலே அமைதியா இருக்குது. அப்படி இருக்கிற அந்த நகை சத்தம் அடடடடா எப்பா, அப்படியே புல்ல அரிச்சிருச்சு. கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு எனக்கு. அந்த சத்தம் ஜலக்கு ஜலக்கு ஜலக்குன்னு அவ வரா, அப்படியே நடந்து வரா. எனக்கு அந்த சவுண்டு வந்து நாங்க நடக்கிற மாதிரி இல்ல, அவ நடந்து வர மாதிரி வரா. வந்து சரி, எப்படி எக்ஸ்பீரியன்ஸை சொல்லனே எனக்கு தெரியல.
தாயாரை பக்கத்தில் நின்று அனுபவித்த ஒரு குழந்தையோட அனுபவம். நம்மளையும் எத்தனை பேர் இந்த அனுபவத்தை அனுபவிச்சிருப்போம். இந்த சிரிப்புக்கு நான் அடிமைங்கிற மாதிரி. இன்னைக்கு மாசாந்திர சனிக்கிழமை நாடாசால திரு திருவேங்கடமுடையானையும் சேவிச்சுப்போம். தாயார்களோட உற்சவர் வெளியில் ஏறியிருக்கார். இன்னைக்கு கருட சேவை இருந்திருக்கணும். தாயாரோட உற்சவம் பூர்த்தி ஆகாததுனால கருட சேவை இல்லை. தாயாருக்கு சமர்ப்பிக்கிற முத்துக்குறி புடவை, வருஷத்துக்கு ஒரு புடவை சமர்ப்பிப்பா.
இன்னைக்கு தாயார் அனுகிரகத்தில் நமக்கு இது கிடைச்சது. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். காலையில் சப்தாவரணம் ஆகணும். காலங்கார்த்தால தீர்த்தவாரி கேழ்வார் பெருமாள். ஆண்டாளும் மன்னாரும் தீர்த்தவாரி கேளி வாழைக்குளத்துல தாயார் தீர்த்தமாடின குளத்துல தீர்த்தவாரி ஆகும். முடிஞ்சு யதாஸ்தானத்துக்கு முத்தாலத்தியோட உள்ள எழுவா. ரொம்ப அழகான வைபவம். பத்து நாள் கழித்து யதாஸ்தானத்துக்கு எழுறார். எல்லாரும் அவசியம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.